அனைவருக்கும் வணக்கம். Kannitamil padasalaiக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். முதுகலை ஆசிரியர் தேர்வு இன்னும் ஓரிரு வாரங்களில் அறிவிப்பு வெளியாகும் என்ற தகவல்கள் வந்தது. அதன் ஆயத்த பணியாக முதுகலை ஆசிரியர் தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய தமிழ் பாடத்தை சேர்ந்தவர்களுக்காக இந்த ஒளிப்பேழையை பதிவிடுகிறேன். என்னுடைய தேடலில் இதுவும் ஒரு மைல்கல்லாக கடுமையாக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் பணியை பெற்றுவிட வேண்டும் என்று முனைப்போடு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு உள்ளங்களுக்காக இந்த ஒளிப்பேழை. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். முதல் பகுதியாக இன்று மொழியின் தோற்றத்தை பற்றி பார்க்கலாம். மொழியின் தோற்றம், மொழியின் பிறப்பு என்னும் நூலாசிரியர் வில்சன் அவர்கள். மொழியின் பிறப்பு என்னும் நூலாசிரியர் வில்சன் அவர்கள். மொழி என்பது மக்களின் மனதை காட்டும் கண்ணாடி என்பவர் பில்ஸ்பரி அவர்கள் மற்றும் மீடர் அவர்கள். ஒரு மொழி என்பது மக்களுடைய மனதில் என்ன உணர்வுகள் தோன்றுகிறதோ அந்த உணர்வுகளை அப்படியே வெளிப்படுத்தக்கூடிய கண்ணாடியாக இருக்கிறது மொழி என்று எடுத்துரைப்பவர்கள் பில்ஸ்பரி மற்றும் மீடர் அவர்கள். மக்களுடைய கருத்து மாறும்போது மொழியும் மாறுகிறது. மக்களுடைய எண்ணங்கள், உணர்வுகள் ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறிடுச்சு அப்படின்னா அந்த மொழியிலும் ஒரு மாற்றம் இடம்பெறுகிறது. அப்படி மக்களுடைய கருத்து மாறாமல் நிலையாக இருக்கும் என்றால் அப்போ மொழியிலும் வளர்ச்சியானது இல்லை. இதை சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னா பில்ஸ்பரி அவர்கள். மக்களுடைய கருத்து ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறிக்கிட்டே இருக்குது அப்படின்னாக்க மொழியிலும் மாற்றம் இருக்குது, மொழியானது வளர்ச்சி பெற்று கொண்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ மக்களுடைய கருத்துக்களில் நிலையாக இருக்கிறது, எந்த மாற்றமுமே கிடையாது, சிந்தனையே கிடையாது, அவங்க சிந்திப்பதே கிடையாது அப்படின்னா மொழியிலும் வளர்ச்சி பெறுவது இல்லை அப்படிங்கிற கருத்தை இங்கே பதிவு செய்பவர் யார் அப்படின்னா பில்ஸ்பரி அவர்கள். இந்த கருத்து யாருடைய கருத்து? பில்ஸ்பரியோட கருத்து. கூற்று காரணம் என்றெல்லாம் வினாக்கள் அமையும். அந்த பகுதியில் இதெல்லாம் கேட்பதற்கு அதிகமாக வாய்ப்புகள் இருக்கிறது. பழக்கம் என்ற விளைநிலத்தில் பயிராக்கப்பட்ட பயிர் மொழி என்கிறார் சாவே சுப்பிரமணியம் அவர்கள். பழக்கம் என்ற விளைநிலத்தில் பயிராக்கப்பட்ட பயிர்தான் மொழி அப்படின்னு சொல்லக்கூடியவர் யார்? சாவே சுப்பிரமணியம் அவர்கள். அதாவது ஒரு சின்ன குழந்தைகள் இருக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு நிறைய பயிற்சிகளை கொடுத்து பழக்கப்படுத்தி பழக்கப்படுத்தி தான் அந்த மொழியை அந்த குழந்தைக்கு நாம் உயிரோட்டமாக பதிய வைக்கிறோம். அப்படி பழக்கப்படுத்தப்பட்ட ஒரு பயிர் மொழி என்று சொல்லப்படுகிறது. அதை கூற்றை பதிவு செய்பவர் யார் அப்படின்னா சாவே சுப்பிரமணியம் அவர்கள். இந்த கூற்றை கொடுத்துட்டு இது யார் சொன்னாங்க அப்படின்னா கேட்கலாம். சாவே சுப்பிரமணியம். பழக்கம் என்ற விளைநிலத்தில் பயிராக்கப்பட்ட பயிர் மொழி என்று சொல்லக்கூடியவர் சாவே சுப்பிரமணியம் அவர்கள். மொழியினுடைய தோற்றம் பற்றிய ஆராய்ச்சி பயனற்றது, எந்த விதமான ஒரு பயனும் கிடையாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு யார் வராங்க அப்படின்னா பிரெஞ்சு அகாடமி கழகத்தினர் வந்து இந்த முடிவுக்கு வராங்க. மொழி என்பது ஒரு தோற்றம், அதை பற்றிலாம் ஆராய்ச்சி எதுக்குப்பா, அதெல்லாம் பயனற்றது அப்படின்ற முடிவுக்கு வரக்கூடியவர்கள் யார் அப்படின்னா பிரெஞ்சு அகாடமி கழகத்தினர் ஆகும். தமிழும் வடமொழியும் சிவபெருமானின் தமருக, தமருக அப்படின்னா உடுக்கையிலிருந்து, அந்த உடுக்கை ஒளியிலிருந்து பிறக்கிறது அப்படின்ற ஒரு கதையானது, கருத்தானது இடம்பெறுகிறது. அப்படி வரக்கூடிய அந்த கருத்தில் ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அகத்தியருக்கு வந்து தமிழையும் வடமொழியை வந்து பாணினிக்கும் சிவன் வந்து கற்றுக் கொடுத்ததாக ஒரு கதை சொல்லப்படுகிறது. அதுதான் வந்து ஆரம்பத்தில் ரொம்ப இருந்தது அப்படிங்கிற செய்தியும் சொல்லப்படுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்க இத்தாலி மொழியை தாந்தே என்பவரும் ஆங்கில மொழியை சாசர் என்பவரும் ஐரோப்பியர்கள், அதாவது ஜெர்மனி மொழியை தூதரும் லூதரும் டச்சு மொழியை கிறிஸ்டியன் பட்டர்சனும் தோற்றுவித்தார்கள் என்று ஐரோப்பியர்கள் நம்பி வராங்க. அதாவது இத்தாலியை தாந்தே, ஆங்கிலத்தை சாசர், ஜெர்மனியை லூதர், டச்சு மொழியை கிறிஸ்டியான் பட்டர்சன் அப்படிங்கிறவர் தோற்றுவித்தாங்க அப்படிங்கிற கூற்றை ஐரோப்பியர்கள் நம்பி வராங்க. இந்த கூற்றை சொல்லக்கூடியவர்கள் யார்? ஐரோப்பியர் நம்பினார்கள் என்ற கருத்தை சொல்பவர்கள் யாருன்னா ரெண்டு பேர், பில்ஸ்பரியும் மீடர் அவர்களும் தான் இந்த கருத்தை முன்வைக்கிறாங்க. மொழி தோன்றி வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சொற்களாகவே இருந்திருக்கிறது. மொழியானது ஒரு காலகட்டத்தில் அடிச்சொற்கள் அப்படின்னாக்க பகுதி மட்டும் இருக்கக்கூடியதான் அடிச்சொற்கள். இப்போ நடந்தனன் அப்படின்னா நட, சென்றான் அப்படின்னா செல், இதான் வந்து அடிச்சொற்களாக இருந்திருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னாக்க மேக்ஸ் முல்லர் வந்து ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. அடிச்சொற்கள் எல்லாம் ஓரசை சொற்களாக இருந்தது என்றும் ஈரசையாக உள்ள அடிச்சொற்கள் ஓரசை சொல்லிலிருந்து அப்படியே திரிந்து வளர்ந்திருக்கிறது அப்படிங்கிற கருத்தை மேக்ஸ் முல்லர் அவர்கள் முன்வைக்கிறார். மேக்ஸ் முல்லர் அவர்கள் அடிச்சொற்கள் எல்லாம் ஓரசை சொற்களாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஓரசை சொற்களாக இருந்தது அப்படிங்கிறத செய்தியை சொல்கிறாங்க. அந்த ஓரசை சொல்லிலிருந்து ஈரசை சொற்களாக உருப்பெற்று வளர்ந்தது அப்படிங்கிற செய்தியை சொல்பவர் யார் அப்படின்னா மேக்ஸ் முல்லர் அவர்கள். மேக்ஸ் முல்லர் வந்து இன்னொரு கருத்தையும் இங்கே பதிவு செய்கிறார். என்ன அப்படின்னாக்க, உதாரணத்துக்கு வடமொழியில் இலக்கணக்காரர்கள் வந்து அடிச்சொற்கள் வந்து 1706 அடிச்சொற்கள் இருந்தது அப்படின்னு இலக்கணக்காரர்கள் சொல்கிறாங்க. இலக்கணக்காரர்கள் நம்ம சொல்கிறாங்க எவ்வளவு 1706 இருந்தது அப்படிங்கிற செய்தியை சொல்கிறாங்க. ஆனால் ஹீப்ரு மொழியில் 500 அடிச்சொற்கள் தான் இருந்தது அப்படிங்கிற செய்தியும் முன்வைக்கப்படுகிறது. ஆனால் மேக்ஸ் முல்லர் என்ன சொல்கிறாருன்னா, வடமொழியிலலாம் அவ்வளோ பெரிய அடிச்சொற்கள் இருந்ததாக இல்லை, ஆனால் ஏதோ ஹீப்ரு மொழியில் ஒரு 500 இருக்குது இல்லையா, அந்த அளவு தான் இருக்கும் அப்படிங்கிற செய்தியும் முன்வைக்கிறாரு. மேக்ஸ் முல்லர் என்ன சொல்கிறாரு, அதாவது வடமொழி இலக்கணக்காரர்கள் அந்த மொழியில் 1706 அடிச்சொற்கள் இருந்ததுன்னு சொல்கிறாங்க, ஹீப்ரு மொழியில் 500 அடிச்சொற்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் மேக்ஸ் முல்லர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வடமொழியில் இருக்கக்கூடிய அடிச்சொற்களை எல்லாம் இவ்வளவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, ஹீப்ரு மொழியில் ஒரு 500 இருக்கு இல்லையா, அந்த அளவு தான் இங்கேயும் இருக்கும் அப்படிங்கிற கருத்தை முன்வைக்கிறாரு. இந்த கருத்துக்கள் முன்வைப்பது யார் என்ன என்ன கருத்தை முன்வைக்கிறாங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்தது, இன்னைக்கு அடிச்சொல் என்று கூறக்கூடியது நட வா அப்படின்ற மொழியினுடைய தொடக்கத்தில் இருந்தது இல்லையா, அதெல்லாம் சொற்கள் இல்லை. அப்போ அதாவது நட வா முதலின மொழியினுடைய தொடக்கத்தில் இருந்த சொற்களையே கிடையாது. பகுதி என்று கூறத்தக்கதாக இருக்கிறது இல்லையா, பகுதி என்று கூறத்தக்கதே என்று நாம் காணக்கூடிய அடிச்சொற்களாக இருக்கிறது என்று முன்வைப்பவர் எஸ்பர்சன் அவர்கள். அதாவது அடிச்சொற்கள் என்பது இன்னைக்கு பகுதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த பகுதின்ற சொல்லுதான் அடிச்சொற்களாக இருந்திருக்கிறது என்ற கூற்றை முன்வைப்பவர் எஸ்பர்சன் அவர்கள். தொடக்கத்தில் இருந்தவையெல்லாம் அடிச்சொற்களே கிடையாது, நீண்ட ஒளித்தொடர்கள் தான் இருந்தது அப்படிங்கிற கருத்தையும் முன்வைக்கிறாங்க. இதுபோல் வந்து மொழியினுடைய தோற்றத்திற்குண்டான கூற்றுகளாக நம்ம பார்க்கப்படக்கூடிய செய்திகளாகும். இதெல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட செய்திகள் என்னென்ன முக்கியமான செய்திகள் இருக்கோ அதெல்லாமே நினைவுபடுத்திக்கிட்டே இருங்க. திருப்பி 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 இந்த ஒளிப்பேலை கேட்டுகிட்டே இருந்தீங்க அப்படின்னா இதில் சொல்லப்படுகின்ற முக்கியமான கருத்துக்களெல்லாம் உங்களுடைய மனசில் நீங்காமல் இடம்பெற்று கொண்டே இருக்கும். அதே போல் அடுத்த ஒளிப்பேலையில் இன்னொரு தலைப்பை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த சேனலை முழுமையாக சப்ஸ்கிரைப் செய்திருங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடக்கூடியது உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு இதில் ஏதாவது நிறைகள் குறைகள் இருக்குது அப்படின்னா கமெண்டில் கொடுங்க. பிடிச்சிருக்குன்னா லைக் போடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஏதேனும் நிறைகள் குறைகள் இருக்குது அப்படின்னா உடனே நீங்கள் கமெண்டில் சொன்னீங்கன்னா அடுத்த வீடியோவில் இதை நான் சரி செய்து கொள்கிறேன். அடுத்த ஒரு தலைப்பில் உங்களை அன்போடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.